Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நம்ம பார்க்க போறது வந்து கோவக்காயில வந்து ஒரு புளிக்குழம்பு. இந்த கோவக்காய் புளிக்குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். கோவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் குழந்தைங்களுக்கு சேர்த்தோம்னா அது அவ்வளோ நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தை தரும். இப்ப வந்து வான்லியில எண்ணெய் ஊத்தியாச்சு. எண்ணெய் அதுல கடுகு போட்டிருக்கோம், ஒரு ஹாஃப் ஸ்பூன் இருக்கிற மாதிரி. சீரகம் போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், அப்புறம் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். காரக்குழம்பு இல்லைங்களா, அதனால எல்லாம் போட்டா நல்லா ஃபிளேவர் நல்லா இருக்கும். ஆஸ் யூஷுவல் கருவேப்பிலை நல்லா பிச்சு போட்டுடலாங்க. நல்லா இதை வந்து ஒரு செகண்ட் ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணிட்டு பாருங்க, சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு கப் அளவு உரிச்சு வச்சிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். அதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு பெரிய சைஸ் பூண்டு ஒண்ணு உரிச்சு வச்சிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். அதையும் ஃப்ரை பண்ணிட்டே இருக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் கோவக்காய் வந்து ஒரு 10 கோவக்காய் இருக்கிற மாதிரி எடுத்து இந்த சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். மோரார்லெஸ் எல்லாமே ஒரே கப்பு, ஒரு கப் அளவு ஈக்குவல் ரேஷியோல இருக்கிற மாதிரி அதையும் போட்டுடலாம். இந்த ஃப்ரைலயே எல்லாமே வெந்து போயிரும், சூப்பரா வெந்து போயிருங்க. நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம் பாருங்க. இப்ப மூடி வச்சு மூடி வச்சு ஃப்ரை பண்ணோம்னா ஈஸியா பூண்டு, வெங்காயம், கோவக்காய் எல்லாமே சூப்பரா வெந்து வந்துரும். இப்ப வந்து வான்லிய வந்து ஒரு 2 மினிட்ஸ் மூடி வைக்கலாம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு 2 மினிட்ஸ் மூடி வைக்கலாம். இப்ப வந்து நல்லா வெங்காயம் கரெக்டா 5 நிமிஷம் மூடி வச்சேன். ஒரே ஒரு தடவை நடுவுல திறந்து கலந்து விட்டேன், அவ்வளவுதான். சூப்பரா வெங்காயம், பூண்டு, இந்த நம்ம கோவக்காய் எல்லாமே சூப்பரா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதுல வந்து பொடியா கட் பண்ண தக்காளிய போட்டுக்கலாம். தக்காளிய போட்டு அது கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்தரலாம். நம்ம உப்பை சேர்த்து வதக்கணும்னா அது வந்து தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆற போல வெந்து போயிரும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து கலக்கிட்டே இருக்கணுங்க. அப்பதான் வந்து நம்மளுக்கு சரியா வரும். இப்ப தக்காளி போட்டாச்சு. நான் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி ஒரு பிஞ்ச் சுகரும் ஒயிட் சுகரும் போட்டுடலாம். பாருங்க, ஒரே ஒரு பிஞ்ச் தான், நிறைய போடல, நான் ஒரு பிஞ்ச் தான் போட்டிருக்கேன். போட்டா வந்து இந்த தக்காளி வந்து அப்படியே உருவமே தெரியாத மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஆயிரும். அப்படியும் போடலாம். எனக்கு வந்து இப்படி தக்காளி பீசஸா போட்டா பிடிக்கும். நீங்க சப்போஸ் அப்படி பீசஸா போட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க வந்து மிக்சியில போட்டு ரன் பண்ணியும் அதை வந்து ஊத்திக்கலாம். நான் வந்து 2 தக்காளி இருக்கிற மாதிரி கட் பண்ணி போட்டு கலந்துருக்கேன். எல்லாமே மோரலஸ் ஒரு கப்பு ஈக்குவல் ரேஷியோல இருக்கிற மாதிரி போட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.
பாருங்க, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மூடி வச்சதுல இந்த தக்காளி, பூண்டு, வெங்காயம், கோவக்காய் எல்லாம் அப்படியே நல்லா மெர்ஜாகி நல்லா அப்படியே பதமா வெந்து வந்திருக்கு. இப்ப நம்ம இதுல என்னென்ன சேர்க்கலாம்னா மசாலா சாமானங்களை சேர்க்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, காரக்குழம்பு பொடி எல்லாமே இது வந்து அந்த ஃபிளேவர் கொடுக்கும். ஏன்னா இதுல தனியாத்தூள் இருக்கு, சீரகத்தூள் இருக்கு, எல்லாம் இருக்கிறதால இந்த பொடியை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. வெல்லம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதை வந்து ஒரு 2 கலக்கு கலந்து விட்டுறலாம். கலந்த அப்புறம் வரமிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு போட்டுக்கலாம். எங்க வீட்டுல வரமிளகாத்தூள் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியா இருக்கு. உங்க வீட்டுல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நார்மலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து இதுக்கு போட்டா கரெக்டா இருக்கும். போட்டுட்டு ஒரு 2 தடவை நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு, அதனால இப்போ உப்பு தேவையில்லை நமக்கு. போட்டுட்டு புளி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் நல்லா நான் கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் ஊத்திடலாம். தக்காளி போட்டிருக்கிறதால புளி அந்த அளவு போதும் புளி குழம்புக்கு. இப்ப வந்து கொஞ்சம் நல்லா தண்ணிய ஊத்திடலாம். ஊத்திட்டு அது நல்லா வெந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம கொதிக்கட்டும். பாருங்க, தண்ணியும் ஊத்தியாச்சு. ஊத்திட்டு இது கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். நம்மளோட சூப்பரான சுவையான ரொம்ப சத்து நிறைந்த, ஏன்னா வெங்காயம் வந்து நம்ம பிளட் பியூரிஃபையர், கோவக்காயில நிறைய சத்துக்கள் இருக்கு, தக்காளியில விட்டமின் சி இருக்கு, பூண்டு வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். இவ்வளோ நல்ல ஒரு புளிக்குழம்பு வந்து நம்மளுக்கு சூப்பரா சுவையா ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். நம்மளோட சூப்பரான சுவையான ஒரு கோவக்காய் புளிக்குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். இது இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க. அது மாத்திரம் இல்லாம பொங்கலுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும். புளி உப்பு காரம் எல்லாம் இருக்கிறதால பொங்கலுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆஸ் வெல் சாதத்துக்கும் நல்லா சூப்பரா இருக்கும். எல்லாத்துக்கும் செட் ஆற மாதிரி இந்த புளிக்குழம்பு வந்து நம்ம செஞ்சிருக்கோங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். Thanks for வாட்சிங் அவர் GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.